அல்லாஹ் திருக்குர்ஆனில் அவ்வாறு நமக்கு வலியுறுத்துகிறான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு தங்களது உயிரை விட மேலானவர். உயிரை விட மேல் என்று சொல்லிவிட்டால் குடும்பத்தை விட, மனைவி மக்களை விட, பெற்றோரை விட, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உலகத்தில் உள்ள யாவரையும் விட ஒவ்வொரு முஸ்லிமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தை வெறுமனே வாய் வார்த்தையாக சொல்லக்கூடாது. எந்த முஸ்லிமை அழைத்து கேட்டாலும் நான் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறேன் என்றுதான் சொல்லுவார். யாரும் நபிகள் நாயகத்தை நான் நேசிக்கவில்லை என்று எந்த முஸ்லீமும் சொல்ல மாட்டார். ஆனால் நேசம் என்பது வெறும் வாய் வார்த்தையால் சொல்லி முடிக்கக்கூடிய ஒன்றல்ல. உண்மையில் நாம் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்வியலை நபிகள் நாயகம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அதன்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். முழுமையாக நபிகள் நாயகத்தை நம்முடைய வாழ்வில் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய உத்தரவுக்கு கேட்டோம், கட்டுப்பட்டோம், சமிஅனா அத்தானா என்று கூற வேண்டும். நபிகள் நாயகத்தை அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய மார்க்க உத்தரவுகளுக்கு நாம் முழுமையாக கட்டுப்படும் பொழுதுதான் நாம் ரசூலுல்லாஹ்வை உண்மையில் நேசிக்கிறோம் என்று ஆகும். குர்ஆனும் அப்படித்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. குல், நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசித்தால் ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை பின்பற்றுங்கள், நான் சொல்லுகிற கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்றால் அல்லாஹ்வின் தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பது உண்மை என்றால் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்களோ அதற்கு முழுமையாக செவில் தாழ்த்தி கட்டுப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா வேற எந்த ஒன்றையும் நாம் செய்துவிடக் கூடாது. அப்போதுதான் நம்முடைய ஈமான் முழுமை பெறும். நபி வழி நடக்கின்ற பொழுது நபி நாயகம் எந்த பாதையை காட்டி செல் என்று நமக்கு உத்தரவிடுகிறார்களோ அந்த பாதையில் நாம் கண்ணை மூடிக்கொண்டு நடக்கும் பொழுதுதான் நம்ம வெற்றி பெறுவோம்.